அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில வெளியேறாங்க பொறுப்பாளர்கள் அப்படின்னு செய்தி வந்துட்டு இருக்கு. பொறுப்பாளர்கள்லாம் யாருமே நாம் தமிழர் கட்சியில வெளியேறல. திருச்சியில ஒருத்தர் போயிட்டாரு, கிருஷ்ணகிரியில 2 பேர் போயிட்டாங்க. அதுக்காக கட்சியில விட்டு எல்லாம் போறாங்கிறதுலாம் அர்த்தம் கிடையாது. இப்ப இருக்கிற காம்பினேஷன்ல திராவிடனும் ஆரியனும் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை எப்போடா ஒழிச்சு கட்டலான்னு பிளான் போட்டுட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஊடகங்களே போதும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒழிச்சு கட்டுறதுக்கு. ஒருத்த விலகுனானா கொத்து கொத்தாக விலகுறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் போடுறதுக்கு ஊடகமே போதும். அது மட்டும் இல்லாம அன்பு சொந்தங்களே, அறிஞர் அண்ணா திராவிட கட்சியை உருவாக்கினார். ஆனா அந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஒரு கட்சினா 10 பேர் வருவான், 2 பேர் விலகுவான், 50 பேர் உள்ள வருவான், 10 பேர் விலகுவான். இது திராவிடர் கட்சியிலையும் இருக்கு, ஆரியர் கட்சியிலையும் இருக்கு, எல்லா கட்சியிலையும் இருக்கு. இது ஒரு கட்சியில நாம் தமிழர் கட்சியில ஒரு ஆள் 2 ஆள் விலகுறாங்கன்னா அவங்க சில கருத்து முரண்பாடுனால விலகுவாங்க. இப்போ சீமான் நாங்க சொல்ற மாதிரி சீமான் கேட்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க சில உறவுகள். ஆனா அது மாதிரி கிடையாது. அண்ணன் எல்லா இடத்துலையும் பதிவிட்டிருப்பாரு. ஒரு பேருந்து இருந்தா ஒரே டிரைவர் தான், 10 பேரும் போய் அந்த டிரைவர் டிரைவிங் பண்ணா அந்த பேருந்து நிலைகுலைந்து போய் சாய்ந்து விடும். அதனால ஒருத்தர் பேச்ச கேளுங்க. உங்களுக்கு கொண்டு போய் நான் திராவிடர்கிட்டையும் ஆரியர்கிட்டையும் அடமானம் வைக்க மாட்டேன், என்னை நம்பி வாங்க தம்பி பையங்களே அப்படின்னு சொல்றார் செந்தமிழ் சீமான். இல்ல நம்ம வைகோ அவர்கள் தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறாரு, ஈழத்தை பத்தி பேசுறாரு. ஆனா இறுதியில திராவிடர்கிட்ட போய் கூட்டணி ஆயிடுறார். அவர் தமிழ் தேசியத்தை பத்தியும் ஈழத்தை பத்தியும் பேசி என்ன புரோசனம்? ஒன்றும் புரோசனம் இல்லை. அங்க போய் திராவிடர்கிட்ட போய் இணைஞ்சாவே லாக்கான மாதிரி தான், ஒன்றும் பேச முடியாது. அவங்க சொல்ற மாதிரி தான் கேட்டு பயணிக்க முடியும். அதே மாதிரி ஆரியங்கிட்ட போய் எந்த தமிழரும் கூட்டணி வச்சா ஆரியன் சொல்ற மாதிரி தான் கேட்க முடியும். அப்போ நாம எல்லாத்தையும் இழந்துடுறோம். இழந்துட்டு நம்ம தமிழருடைய நிலத்தினுடைய உரிமைகள் எல்லாமே நாம இழந்துடுறோம்.
இப்போ திருமாவளவன், தொல் திருமாவளவன் ஐயா, ராமதாஸ் ஐயா, இப்போ வைகோ ஐயா, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு தெரியும். காலகாலமா வச்சா திராவிடங்கிட்ட கூட்டணி வைக்கிறாங்க, இல்லைன்னா ஆரியங்கிட்ட கூட்டணி வைக்கிறாங்க. இவங்க தமிழ் தேசியத்தை பத்தி பேசி என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனமும் இல்லை, ஒரே ஒரு பிரயோசனம் இல்லை. தமிழை பத்தி பேசுறது, ஈழத்தை பத்தி பேசுறது, என் நாடு பெருமைமிக்க நாடு, என் தமிழ்நாடு அப்படின்னு பேசி என்ன பிரயோஜனம்? இந்த மூணு பேர்கிட்டையும் ஆட்சி, பதவி, பட்டம் எதுவுமே பவர் வாங்கல, அது எதுவும் இல்லை இவங்க கிட்ட. ஆனா இவங்க திராவிடர்கிட்ட போய் அடிமை. தமிழ்நாட்டை யார் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான்? தமிழர் நிலத்தை யார் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான்? திராவிடன் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான். தமிழை ஒன்றும் ஆட்சி செய்யல. 50-60 வருடங்களாக நம்ம தமிழர் நிலத்தில் திராவிட ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான். அந்த திராவிடனுக்கு நாம திராவிடம் 200 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா கொடுப்பான். அதுக்கு போய் நாம சில தமிழர்கள் எப்படியாவது மீண்டும் மீண்டும் துணை முதல்வர் ஆயிட்டாரு ஸ்டாலின் உதயநிதி எங்க சின்னையா என்று பேசி பெருமையோட பேசி பேசி 100க்கும் 200க்கும் ஓட்ட விற்கிறானுங்க. திராவிட ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான். இங்க தமிழர் நிலத்தில் திராவிடன் ஆட்சி செய்கிறான். கேவலமா இல்ல? கேவலமா இல்லையா? எப்ப நீங்க கேவலப்படுறீங்களோ, தனக்குத்தானே அருவருப்பா நினைக்கிறீங்களோ, அன்னைக்கு தான் தமிழன் இந்த நிலத்தில் ஆழ்வான். ஏப்பா கட்சியை விட்டு விலகுறீங்க, சரி, கருத்து முரண்பாடுனால ஓகே, ஒரு ஆள் ரெண்டு ஆள் விலகுறாங்க, ஓகேயா? இப்போ செந்தமிழ் சீமான் ரீசெண்டா ஒரு 50 லட்ச ரூபாய் ஒரு கார் வாங்கினாரு. ஏது காசு எங்க இருந்து வந்தது அப்படின்னு அப்போ ஒரு வதந்தி பரப்புனீங்க. செந்தமிழ் சீமான் வள்ளுவன் குடில் பாக்கியராஜ் பேர்ல இருக்கு, அது கட்சி பேர்ல தான் இருக்கணும். கேட்கறது சரியான கேள்வி. ஏப்பா 3.5 கோடி ரூபா பாக்கியராஜ் அந்த வள்ளுவன் குடில் கட்டியிருக்காரு, நீங்க கட்டுங்கப்பா, கட்சிக்கு பேர்ல ஆக்கிடலாம். இன்னும் நிதி பற்றாக்குறையில தான் போயிட்டு இருக்கு. இப்பவும் செந்தமிழ் சீமான் வாடகை வீட்டில தான் இருக்கிறாங்க. சில ஊடகங்கள் 25 கோடி ரூபா கொடுத்து வீடு வாங்கியிருக்காரு. என்னத்தை பொய் பேசுறதுக்கு எப்படி எப்படி எல்லாம் பொய் பேசுறீங்க? சரி விடுப்பா, செந்தமிழ் சீமான் 25 கோடியில வீடு வாங்கிட்டாரு, ஓகே. ஒரு தமிழன் தானே வாங்கினாரு, ஒரு தமிழன் தானே வாங்கினா, ஒரு தமிழன் தான் வீடு வாங்கினா, ஒரு தமிழன் தான் கார் வாங்கினா. ஏன் நாம தமிழன் தமிழனுக்கே நாம சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு தமிழன் தமிழை முன்னேறினா அது உங்களுக்கு பிடிக்காதா? ஆனா தமிழர்களே, ஒரு ஆரியன் 100 கோடி ரூபாயில ஒரு கம்பெனி கட்டுறான், 100 கோடி ரூபாயில ஒரு வீடு கட்டுறான்னா அதுக்கு ஏத்துக்குவீங்க. அதே ஒரு 200 கோடி ரூபாயில ஒரு ஆரியன் ஒரு திராவிடன் கார் வாங்கியிருக்கீங்கன்னா அதுக்கு ஏத்துக்குவீங்க. ஆனா தமிழன் ஒரு கார் வாங்கி ஓட்டினானா அதை ஏத்துக்க மாட்டேங்க. இதனாலதான் தமிழ் இனம் பாழா போயிடுச்சு, பாழா போயிடுச்சு. இலங்கையில பிரபாகரனுக்கு கருணாகர ஒரு கருணாகம் அந்த நாய் இருந்ததுனால பிரபாகரனுடைய ரகசியம் எல்லாம் கொண்டு போய் இலங்கை அரசை கொண்டு போய் காசுக்காக வித்தானே, காசுக்காக வித்தானே. அது மாதிரி எட்டப்பர்கள் இருக்கிறனால தான் இந்த தமிழ் இனத்தும் தமிழன் தமிழ்நாட்டை ஆள முடியல. எந்த நாடு போனாலும் சரி தமிழனை பற்றி இழிவா பேசுறான். இலங்கையெல்லாம் போயிட்டாங்கன்னா சிங்கள வந்து தமிழனை மதிக்க மாட்டேங்கிற இன்ன வரைக்கும். இது மாதிரி இருக்கிற காலத்துல தமிழன் தமிழை முன்னேறினா ஏண்டா வர்றங்கிறீங்க, முன்னேறிட்டு போறாரா நம்மாளு தாண்டா அப்படின்னு நாம பயணிக்க வேணும். அது மட்டும் இல்ல, நம்மளை கொண்டு போய் திருமாவளவன் ஐயா, ராமதாஸ் ஐயா, வைகோ ஐயா மாதிரி நம்மளை கொண்டு போய் ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு அடமானம் வைக்கலையே செந்தமிழ் சீமான், அடமானம் வைக்கலையே. 2026 தேர்தல் கூட தனிச்சு நிப்பேன்டா இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. அடமானம் எப்போ 100 கோடி 200 கோடி 1000 கோடின்னு பேரை பேசிட்டு கொண்டு போய் ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் அடமானம் வச்சா செந்தமிழ் சீமான் சரியில்லைன்னு அன்று நாம் கணிக்கலாம். இன்னைக்கு நமக்குள்ளேயே நம்ம தமிழை ஏண்டா தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய முடியலன்னா தமிழை கூட தமிழை கூட ஒற்றுமை இல்லை, ஒருங்கிறானுங்க தமிழன் தமிழனை பார்த்தா. ஆனா தமிழை வந்து திராவிடன் ஆரியனை பார்த்தா மாமா மச்சான் அப்படிங்கிறான். அவன் உங்களை 5 10க்கு அடிமையா வச்சிருக்கிறான், அடிமையா வச்சிருக்கான். இப்போ இங்க தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எத்தனை பேர் வந்து திராவிடர் கட்சியில தமிழா இருக்கிறான்? 50 வருடமா கொஞ்சம் கூட மேற்பதவியில போகாம தட்டி தட்டி அமுக்கி அமுக்கி ஒரு அடிமையா வச்சிருக்கிறான். மன்னர் ஆட்சி போல கருணாநிதி, கருணாநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் உதயநிதி, உதயநிதிக்கு இன்பநிதி, இன்பநிதிக்கு துன்பநிதி, அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆட்சி செய்யணும். ஆனா இந்த திராவிட கட்சியில இருக்கிற தமிழர்கள் ஆட்சி செய்ய முடியாது, ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, ஒன்றும் இல்லை, அடிமைகளாக தான் 100க்கும் 200க்கும் 300க்கும் ஓட்டு போட்டு வேலை செய்யணும். அந்த தமிழை என்ன பண்றான்? எப்படியாவது மீண்டும் இந்த திராவிட கட்சி இந்த நிலத்துல ஆட்சி பிடிக்காதான்னு 100க்கு 200க்கு வேர்வை சிந்தி சிந்தி வேலை பார்க்கறான். இது மாதிரி கொத்தடிமைக கூட்டம் இருக்கிற வரைக்கும் ஆரியனும் திராவிடன் இங்கே ஆட்சி செஞ்சுட்டு தான் இருப்பான். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏ நீ போய் திராவிட கட்சியில போய் நீ ஸ்டாலின் கிட்டையும் உதயநிதி கிட்டையும் சீமான் கிட்ட பேசுற மாதிரி போய் தனியா ஒரு மீட்டிங் போட்டு தனியா ஒரு கட்சியிலேருந்து விலகி வந்து பேசிப்பாரு பேசிப்பாரு. சுதந்திரமா இருக்க முடியாது திராவிடர் கட்சியிலையும் ஆரிய கட்சியிலையும், தெரியுமா? ஆனா எவ்வளவு சுதந்திரத்தை கொடுத்திருக்காரா செந்தமிழ் சீமான், எப்பேற்பட்ட பொறுப்பு கொடுத்து நமக்கு இங்க அமைச்சு வச்சிருக்காரு. நாம் அதுக்காக தான் இங்க நமக்கு அது முக்கியமல்ல. இந்த நிலத்தில் நமக்கு நாமே தமிழன் தமிழனை சண்டை போட்டுக்கிட்டு இந்த கட்சியில பிரச்சனை பண்றது நமக்கு முக்கியமல்ல. எவ்வளவோ வேலை இருக்கு. இங்க திராவிடனும் ஆரியனும் காத்து கொண்டு இருக்கிறான். எப்படா நான் தமிழர் என்ற ஒரு கட்சி தமிழ் இனத்தை பத்தி மொழியை பத்தி பேசுது, இவன் ஆட்சி பிடிச்சிருவானான்னு எப்படா முடிச்சு கட்டலான்னு ஆரியனும் திராவிடனும் சரியா உட்காந்துருக்கான். அதுக்கு தகுந்த மாதிரி சில ஊடகங்கள் காளியம்மா விலகிட்டா, கிருஷ்ணகிரியில் விலகிட்டா, திருச்சியில் விலகிட்டா, யாரும் விலகலையப்பா. அவங்கவுங்க எல்லாரும் கட்சியில் இருக்கிறாங்க, யாருமே விலகலை. அவங்கவுங்க கட்சியில் இருக்கிறாங்க, பயணிக்கிறாங்க, வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஊடகத்தார்கள் சப்ஸ்கிரைக்காக வியூஸ்க்காக இவ்வளவு பண்ணாதீங்கப்பா, ஓகேயா? இது எந்த கட்சியிலையும் நடக்காத இல்லை. திராவிட கட்சியிலையும் இருக்கு, ஆரிய கட்சியிலையும் இருக்கு. கட்சினா 10 பேர் வருவான், 20 பேர் வெளியே போவான். இது ஒரு சாதாரண மேட்ரு. இதுக்காக வந்து நான் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறிட்டாங்க அப்படின்னு செய்தி போடுறது எந்த விதத்துல அது தவறு தான். காளியம்மா வந்து விலகவே இல்லை நாம் தமிழர் கட்சி விட்டு, அவங்க பயணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா வெட்டி பேசுறத அப்படியே வெட்டி போட்டு கட்டிங் பண்ணி ஜாயின் பண்ணி சேனல் வீடியோ போடுறது இது வந்து ஊடகத்தினுடைய வேலை இல்லை. இதான் சொல்றேன், காளியம்மா விலகலை, யாருமே விலகலை. நாம் தமிழர் கட்சியில எல்லாம் சிறப்பாக பயணிச்சுட்டு இருக்காங்க. 2026 தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் கூத்தாடி வந்து ஆண்டுட்டான், ஒன்றும் செய்யல. என்ன செஞ்சாங்க கூத்தாடிகள்? இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களா? இல்லை மதுவை ஒழிச்சிட்டாங்களா? இல்லை கஞ்சாவை ஒழிச்சிட்டாங்களா? இல்லை லஞ்சத்தை ஒழிச்சிட்டாங்களா? விவசாயத்தை பாதுகாத்துட்டாங்களா? இல்லை விவசாய குடோன் எல்லாம் ஊர் ஊருக்கா கட்டி வச்சிருக்காங்களா? டெய்லி பாலியல் வன்கொடுமை, டெய்லி கொலை கொள்ளை கற்பழிப்பு, டெய்லி கூலிப்படைகள் தாக்குதல். இந்த தமிழகம் எப்பொழுது அமைதியாக இருக்கும்னா ஒரு தமிழ்நாட்டை தமிழ ஆண்டாதான் அமைதியா இருக்கும். அது வரைக்கும் தமிழர் நிலத்தில் வந்து திராவிட ஆட்சி செய்கிறான். திராவிடனுக்கு என்ன கவலை? தமிழனுடைய வளம் களவு போகுது, தமிழருடைய விவசாயம் களம் போகுது, தமிழுடைய இயற்கை வளம் களவு போகுது. இல்லை, எதை பற்றி திராவிடனுக்கு கவலை? இந்திக்காரன் வந்து உள்ளே வந்து பட்டி தொட்டி இல்லைன்னா ஓனர் ஆகிட்டான், எல்லா பக்கம் அவன் தான் இருக்கிறான். அவனுக்கு திராவிடன் அவன் உள்ளே விட்டுட்டு திராவிடன் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கிறான் ஹிந்திக்காரனுக்கு. இதுக்கு என்ன சரியான சட்ட திருத்தம் போட்டாங்க? போடவே இல்லை. திராவிடனுக்கு தமிழர் நிலத்தை பற்றி எவனுக்கு எதுவும் கவலை இல்லை. தமிழக அரசியலில் எத்தனையோ, தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ வந்து துறை இருக்கு. எல்லா துறையும் இன்னைக்கு தூங்கிட்டு கும்பகர்ணம் மாதிரி போயிட்டு இருக்கு. டாஸ்மார்க் துறை மட்டும் சிறப்பாக ஓட்டிட்டு இருக்காங்க. காரணம் என்ன? வருமானம். தமிழர் நிலத்தில் எது களவு போனாலும் திராவிடர்கள் கையை கட்டி வாயை பொத்தி வேடிக்கை பார்க்கும் திராவிட மாடல். அந்த மாடலுக்கு நாம் 100க்கு 200க்கு 300க்கும் ஓட்டு போட்டு கடைசியில் எப்பா ஸ்டாலின் வந்தா அப்படி மின்சார விலை ஏற்றிட்டாரு, எப்பா சொத்து வரி ஏற்றிட்டாரு, எப்பா என் பிள்ளைக்கு நம்பி பள்ளிக்கூடம் அனுப்ப முடியல, எப்பா என்னுடைய நில அகபரிக்கிறான், இது மாதிரி புலம்பிட்டு இருக்க வேண்டியது. சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்கடா. இந்த நாட்டில் கூத்தாடி ஆட்சி செஞ்சிட்டான், ஒன்றுமே செய்யல. எத்தனையோ கூத்தாடி பாருங்க. யாரு கமல் வந்தாரு, ஆ ஊன்னு நின்னாரு, தனிச்சு நிப்பா அப்படி இப்படின்னு, கடைசியில் போய் திராவிடர்கிட்ட சரண்டர் ஆயிட்டார். நல்லா நினைச்சு பாருங்க. விஜயகாந்த் ஐயா சரியான ரீடிங்ல வந்தார், கடைசியில போய் திராவிடர்கிட்ட தான் சரண்டர் ஆனார். அது மட்டும் இல்லாம இப்போ விஜய் வராரு. விஜய் மட்டும் என்ன செஞ்சுட்டு போறாரு? யாரும் ஒன்றும் செய்யறதில்ல. யாரும் எல்லாருமே வெளியிலிருந்து வந்தவங்க தான். தமிழ் இனத்தில் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு உண்டான பாதுகாப்பு இங்கே இல்லை. அதனால தமிழை பற்றி, மொழியை பற்றி, இனத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தால் தான் நாம் இந்த தேசத்தில் வாழ முடியும். இல்லை என்றால் நம் வளமெல்லாம் கொள்ளை போகும். நாம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் ஈழம் போலதான் இங்கே ஒரு நாள் ஆகும். அதனால செந்தமிழ் சீமான் வந்து ராஜீவ்காந்தி என்ற ஒருத்தரை அறிமுகப்படுத்தி விட்டாரு, வளர்த்து எடுத்தாரு இரண்டாம் நிலை கட்ட தலைவரா. என்ன பண்ணாரு? வளர்த்த நெஞ்சிலேயே மார்பிலேயே குத்திட்டு ஏடிஎம்கே டிஎம்கே போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதனால செந்தமிழ் சீமானுடைய பாதை தான் சரியான பாதை. ஒரு தமிழன் முன்னேறானா அதை வந்து சில பேர்த்துக்கு பிடிக்க மாட்டேங்குது நம்ம தமிழருக்கே. அதனால இதெல்லாம் விட்டு விட்டு தமிழ் தேசியத்தை நேசிங்கள். 2026 நாம் புரட்சி படைகளாக மாறி வாக்கு சேகரித்து அண்ணனை வெற்றியடை செய்வோம். தமிழ் தேசியம்.